Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆறுமுகம் பைரவியை தேடி காட்டுக்குள்ளார போகிறாங்க. பைரவி காட்டுக்குள்ளார வழி தெரியாமல் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆறுமுகத்துக்கு பின்னாடியே மாறன் மிலிட்ரிக்காரங்க வந்து ஆறுமுகத்து கூட சண்டை போடுறாங்க. ஆறுமுகம் அடித்ததில் மாறன் அங்கேருந்து ஓடிடுறாங்க. இப்போ பார்த்தோன்னா சிவா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அவசரமாக கிளம்பிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து சுபாங்கிற நர்ஸு ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ அவசரமாக போகிறதுனால சிந்துவோட சட்டை எடுத்து தோளில் போட்டுக்கிட்டு சிவா போய்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்குற சிந்து பின்னாடியே போகிறாங்க. இப்போ ஹாலில் பார்த்தோம்னா அன்னபூர்ணி எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ சிவாவோட தோளில் சிந்துவோட சட்டை இருக்கிறத பார்த்துட்டு அதையெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த சட்டையை எடுத்து கொடுத்து சாரி சொல்லிட்டு போயிடுறாங்க. சிந்து இந்தாண்ட போயிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க மகாவும் அவங்க கூட எல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த வில்லத்தனமாக வந்து அவங்க அப்படியே கோவம், அப்படி என்னடா இப்படி ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க அப்படியே யோசிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காட்டுக்குள்ளார அங்கே பைரவி ரொம்பவுமே பயந்து போயிருக்கிறாங்க. ஆறுமுகத்தை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க, ஒன்றுமே சத்தம் கேட்கல. இப்போ ஒரு இடத்துல இருட்டாயிடுச்சேன்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா மகா வந்து அவங்க கூட இருக்கவங்களாம் சேர்ந்து ஒரு வக்கீலை போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தோம்னா உயில் எழுதி வச்சிருக்காங்க. அதாவது ஆறுமுகத்தோட அப்பா உயிர் எழுதி வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஆறுமுகத்துக்கும் காயத்ரி அவங்க பொண்ணுக்கும் சேரும் அப்படின்னு. அதனால் வந்து அன்னபூர்ணிக்கு அப்புறம் எல்லா சொத்தும் அவங்களுக்கு போயிடும், அதை மாற்றி என் பேரில் நீங்கள் எழுதி வைங்க அப்படிங்கும்போது அவங்க நிறையா பணம் கேட்குறாங்க. எவ்வளோ பணம் வேணால் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிடுறாங்க. இது சம்மந்தமாக பார்த்துக்கலாம், கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வக்கீல் சொல்லிடுறாங்க. இப்போ இங்கே பைரவி பார்த்தோம்னா நைட்டில் பயந்து போய் அப்படி இப்படின்னு சுற்றி எல்லா பக்கட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கேயுமே யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பயந்து போயிருக்கும்போது திடீர்னு ஆறுமுகத்தோட சத்தம் கேட்குது. ஆனால் திடீர்னு போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தா ஆறுமுகத்துக்கு பின்னாடி அந்த மாறன் மறுபடியும் வந்துடுறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார சண்டை நடக்குது. கட்டையில் அடிச்சிடுறாங்க. ஆறுமுகம் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. இப்போ அந்த மாறனுக்கு அடிபட்டுருது. அதனால் அவங்களும் அந்த போட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ எங்கடா சத்தம் கேட்டுச்சு, சத்தத்தை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு பைரவி ரொம்ப பயந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா மறுபடியும் பார்த்தா ஆறுமுகம் கண்ணு முழிச்சு அப்புறம் தேடி வந்து பைரவி எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடுறாங்க. குட்டி குட்டியாக ரொமான்ஸ் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க நைட்லாம் இங்கே தான் இருக்கணுங்கும் போது பயப்படுறாங்க. இப்போ அந்த ஆலமரம் மாதிரி ஒரு மரம், பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்தில் பார்த்தா ஊஞ்சல் மாதிரி ஒன்று செஞ்சு அதில் படுக்க வச்சு அப்படியே பக்கத்தில் வந்து அதாவது அப்படியே ஆட்டி விட்டு தூங்க வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க ஆறுமுகம். அதோட பார்த்தா இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா வில்லத்தனம் ஒரு பக்கத்து நடக்குது, இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா ரொமான்ஸ் கலாட்டா ஒரு பக்கத்து நடக்குது. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. தொடர்ந்து இது சம்மந்தமாக ப்ரொமோ வந்துச்சுன்னா அது தொடர்ந்து அது சம்மந்தமாக பேசலாம். ஆதரவு கொடுங்க. இந்த சேனலுக்கு நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்கள்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சீக்கிரமாகவே அதாவது ஒரு 1000க்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்துருச்சுன்னா நிறையா புதிய புதிய சீரியலோட கதைலாம் இதில் போடலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.